எல்லாருக்கும் வணக்கங்க. இது எங்களோட time pass Tigers team. இன்றைக்கி வந்து எந்த ஒரு கண்டென்ட்டும் நாங்கள் பேசுகிறதுக்காக இங்கே வரலங்க. மிஸ்டர் rahultiky ஈரோட்டு மாவட்டம் சேர்ந்தவர். உங்களுக்கு ஆல்ரெடி நியூஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு ஆக்சிடென்ட்னால அவர் இறந்துட்டாருன்னு. ஸோ உண்மையுமே ஒரு ஒரு நல்ல ஒரு கண்டென்ட் கிரியேட்டர், நல்ல ஒரு காமெடியர். லட்சம் பேர் நடிக்கிறாங்க இந்த நாட்டில். பட் ஆனால் எல்லாருனாலையும் சிரிக்க வைக்க முடியாது. பட் ஆனால் அவர்னால் அது முடியும். அந்த மாதிரி ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு நல்ல ஒரு மனிதனை நம்ம இன்றைக்கி வந்து இழந்துட்டு நிற்கிறோம். இதை நினைக்கும் போது எங்கள் டீம் ஆகட்டும் எனக்காகட்டும் ரொம்ப ஒரு ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. இதை பற்றி என்ன சொல்கிறதுனே தெரில. அவரோட ஆத்மா சாந்தி வந்து அடைய ஃபஸ்ட் நாங்கள் ஒரு ஒரு நிமிஷம் நாங்கள் வேண்டிக்கிறோம். ஓகே, ஸோ நாட்டில் வந்து என்ன நடக்குதுன்னே தெரிலங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, என்ன பண்ணுறதுன்னு புரியல. எங்கே பார்த்தாலும் டெத்து, ஆக்சிடெண்ட்டு, பேஷண்ட்ஸாக இருக்காங்க, நிறைய விஷயம் நடந்துகிட்ருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கி இந்த ஒரு விஷயத்தை பற்றி கேள்விப்பட்டோம்னா ரொம்ப கஷ்டமாக போச்சு எங்களுக்கு. அவரோட வீடியோஸ் பார்த்திங்கன்னா நிறையா வீடியோவில் கண்டென்ட் எப்படி இருக்கும்னா, ஒன்றா இன்ஃபர்மேஷன் கொடுப்பாரு, இல்லைன்னா நல்லா சிரிக்க வைப்பார். ஸோ எனக்கு தெரிஞ்சு எங்கள் டீமோட வீடியோஸை எடுத்து நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஒரு அற்புதமான ஒரு கிரியேட்டர் தாங்க அவர். இன்னைக்கு இழந்தது வந்து ரொம்ப சங்கட்டமாக இருக்குங்க. ஸோ நீங்கள் கைஸ் எல்லாரும் ஒரே ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்குங்க. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு வருஷம் அப்படிங்கிறது எவ்வளோ நாள், எப்போ, யாருக்கு என்ன ஏது எதுவுமே நமக்கு தெரியாது. ஆனால் இருக்கிற வரைக்கும் சந்தோஷப்படுத்தி குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கணுங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்குமே விருப்பப்படுற ஒரு விஷயம். அந்த விஷயத்த நீங்களும் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கவனம், ஒழுங்காக ஒரு வண்டி ஓட்டுறீங்க அப்படின்னா கவனமாக ஓட்டுங்க. ஃபேமிலி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மாவை நினச்சி பாருங்கள் ஒரு செகண்ட், உங்கள் குழந்தைகளை நினச்சி பாருங்கள், கூட இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி அவங்கள நினச்சி பாருங்கள். யாரோ யார் எதுக்கு எப்படி போகிறாங்க, எங்கே போகிறாங்க எதுவுமே தெரியாது. வேகமாக போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து யாரோ பார்க்கறதுக்காக நம்ம பண்ணி அந்த இழப்பை வந்து ஏற்படுத்திக்க வேண்டாம் தான் நான் சொல்ல வரேன்.
நம்ம ராகுலண்ணா எப்படி இறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைக் ஆக்சிடெண்ட்னால தான் இறந்தார். நம்ம ஊரில் நிறையா ஆக்சிடெண்ட்ஸ் வந்து பைக்ஸ், கார்ஸ் அந்த மாதிரி தான் நடக்குது. ஸோ எல்லோரும் ஹெல்மெட் போடுங்க, ஸ்டன்ட்ஸ் பண்ணாதீங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. ச இப்போ வந்து நீங்களே பைக்கில் கரெக்டாக வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு எதுக்காப்பில் வரவங்க கரெக்டாக வந்தால் தான் ரெண்டு பேருமே சேஃப், இல்லாட்டி ரெண்டு பேருமே இழப்பு தான். ஸோ இதில் நம்ம சேஃப்டியாக இருந்துக்கிட்டோம்னா நம்ம ஊரில் இருக்க கொஞ்சம் உயிருங்களையாச்சும் நம்ம காப்பாற்றலாம். ராகுல் ப்ரோவும் அப்படி தான்.
காரை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு அதுக்குன்னு தனியாக ரூல்ஸ் அண்ட் இது இருக்குது. ஸோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி போனால் எல்லாமே நல்லா தான் நடக்கும். ஸோ கார்ஸில் வந்துட்டு முக்கியமாக சீட் பெல்ட் போட்டு ஓட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் அப்பப்போ வந்துட்டு அந்த ஏரு, பெட்ரோல் அதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
ஸ்பீட் லிமிட்டை தாண்டாதீங்க, அலைன்மெண்ட் செக் பண்ணிக்கோங்க.
ஓகே, இப்போ கூட பார்த்தீங்கன்னா ராகுல் இறந்த விஷயத்த சத்தியமாக நம்பவே முடியலங்க. இத்தனைக்கும் எங்கள் ஊர்லேருந்து கோயம்புத்தூர்லேருந்து ரொம்ப ரொம்ப கிட்ட தான், ஒரு ரெண்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணால் போதும், அந்த பையனோட வீட்டுக்கு நம்ம போயிடலாம். எல்லாரும் நோட் பண்ணிக்கணும் இந்த விஷயத்த. என்ன அப்படின்னா, பைக் ஆகட்டும் கார் ஆகட்டும், குழந்தைங்க சொன்ன மாதிரி தான், எதுவாக இருந்தாலும் சரி உங்களோட லெவலில் உங்களோட கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எல்லாமே நல்லதாக நடக்கும். ஸோ எல்லோரும் இனிமேல் வந்து மக்கள் தயவு செஞ்சு சொல்கிறேன், குழந்தைங்க என்ன சொன்னாங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் ஃபேமிலி நினச்சி கொஞ்சமாவது யோசித்து ஒவ்வொன்றும் பண்ணுங்கள். ஓகேங்களா? Bye guys.